வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Swaraj 744 FE tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Swaraj 744 FE tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2010 மாடலுங்க. 3 ஓனர்களில் இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்குதுங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு அந்த சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த Swaraj 744 FE டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 48 HP power கொண்ட இன்ஜினுங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இந்த வண்டி இருக்குதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்க்கும்போது பம்பர் மட்டும்தான் இருக்குதுங்க. இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் வண்டியினுடைய பெயிண்ட்டுன்னு பார்க்கும்போது பக்கவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. பின்னாடி டயர் வந்து ரீட்டர் டயரு ஒரு 90% அளவுக்கு பட்டனோடு இருக்குதுங்க. முன்னாடி டயர் ஒரிஜினல் டயர் ஒரு 35% அளவுக்கு பட்டனோடு இருக்குதுங்க. வண்டியினுடைய PTO power அப்படின்னு பார்க்கும்போது 540 RPM ஸ்பீடில் இயங்கக்கூடிய PTO power கொண்ட வண்டிங்க. வண்டியை கொண்டு 36 கத்தி ரோட்டோவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. இன்ஜினு கீரு கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருந்துட்டு கூடிய வண்டிங்க. டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் பக்காவாக மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க. டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜினு கீரு கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு 48 HP power கொண்ட இன்ஜினாக இருந்தாலும் நல்லா அதிக இழுவைத்திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்லா பர்ஃபார்மன்ஸ் தருதுன்னு இந்த வண்டிக்காரர் சொல்லியிருக்காருங்க. வண்டி பார்த்திங்கன்னா எந்த இடத்துலையும் ஆயில் லீக்கேஜெல்லாம் இல்லாமல் நல்ல நிலையில் இருந்துட்டு இருக்குதுங்க. எல்லா வியூ பாயிண்ட்டுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். இந்த Swaraj 744 FE tractor தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் கொடுமுடி அருகில் தான் ஒரு விவசாயிகிட்ட இருக்குதுங்க. இந்த Swaraj 744 FE tractor இருக்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா 2,45,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிகிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Swaraj 744 FE டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். 2010 மாடலுங்க. மிக குறைந்த விலையில் கிடைக்கக்கூடிய Swaraj 744 FE டிராக்டருங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.